இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வந்திருக்கோம். இங்கே ஃபேமஸான குதிரை சந்தை நடக்குது. அதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்தியூரில் குருநாதசாமி கோவில் பக்கத்தில் இந்த குதிரை சந்தை நடக்குது. இது எப்போ நடக்கும்னா, குருநாத சுவாமிகள் கோயில் திருவிழா ஆடி 18க்கு அப்புறம் 6 நாளைக்கு நடக்கும். அந்த சமயத்தில் இந்த குதிரை சந்தையும் நடக்கும். நாம் இன்றைக்கி தேர் திருவிழா அன்னைக்கே வந்துட்டோம். அதனால ரொம்ப தூரத்துக்கு முன்னாடியே பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டி எல்லாம் நடந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் இப்போ பார்க்குறது எல்லாமே குதிரை சந்தை போகிற வழியில் இந்த மாதிரி பெரிய பெரிய ராட்டினங்கள், ரெண்டு பக்கம் லட்சக்கணக்கான கடைகள், இதெல்லாம் தாண்டி தான் போகிறது மாதிரி இருக்கும். நாம் இங்கே ஃபேமிலியோடு வர்றது மாதிரி இருந்தால் காலையில் சீக்கிரம் வந்தோம்னா சாமி கும்பிட்டு இந்த ராட்டினங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு குதிரை சந்தையோடு சேர்த்து வேறு வேறு ஊர்லேருந்து வெரைட்டியான ஆடு, மாடு, நாய் இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரே இடத்துல பார்க்க முடியும். இது எல்லாத்தையுமே பார்க்கணும்னா ஒரு நாளே ஆயிரும். அதனால் காலையில் வந்தால் இது எல்லாத்தையும் பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு போகலாம். இந்த குதிரை சந்தை பார்த்திங்கன்னா 200 வருஷத்துக்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மன்னர்கள் ஆட்சி காலத்தில் போர் வீரர்களுக்கு உண்டான குதிரைகள், மன்னர்களுக்கு உண்டான குதிரைகள்னு 200 வருஷங்களுக்கு மேலேயே இங்கே குதிரைகளை வாங்கி விற்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து, வெளி மாநிலத்திலேருந்து வேறு வேறு வெரைட்டியில் குதிரை, இந்த ஆடு, மாடு இது எல்லாமே இங்கே கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த வருஷம் நடந்த குதிரை சந்தையில் 1.5 கோடி வரைக்கும் ஒரு குதிரையை விற்பனை பண்ணியிருக்காங்க. இங்கே குதிரையோடு சேர்ந்து குதிரை வண்டியும் கிடைக்கும். அந்த குதிரைக்கு தேவையான உபகரணங்கள்லாம், அந்த தலையில் மாட்டுறது, உடம்புல மாட்டுற உபகரணங்கள் எல்லா பொருளுமே இங்கே நம்ம வாங்கிக்கலாம். குதிரையில் மார்வா இனம்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே நோக்ரா, சப்ஜா, வெள்ளை சட்டை, செவலை சட்டை, கருப்பு, நாசி, முஸ்கி அப்படின்னு பல வெரைட்டி இருக்குது. இதில் திருமண விசேஷத்துக்கு கலந்துக்கிற மாதிரி குதிரை, பந்தயத்தில் கலந்துருக்கிற குதிரை, அப்புறம் ரேக்லா ரேஸ்லாம் கலந்துக்கிற குதிரை, இந்த மாதிரி பலவிதமான குதிரைகளை இங்கே வாங்கிக்கலாம். ரேட்டு அதிகமாக இருக்க குதிரைகள் எல்லாமே செட்டு போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. இங்கே வந்தால் குதிரைகளை எப்படி பராமரிக்கிறது, அதுக்கு உண்டான தீவனம் என்ன, அதுக்கு உண்டான பொருட்கள், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சு வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு முழங்காலுக்கு கீழே தான் இருக்குது. நல்லா வளர்ந்த மாடு. இது ஒரு வெரைட்டி.
குதிரை சந்தைக்கு அப்புறம் மாட்டு சந்தை நம்ம பார்க்க முடியும். இந்த எல்லா சந்தையும் தாண்டி கடைசியில் பார்த்தோம்னா கொன்னமரத்தையன் கோயில் ஒன்று இருக்குது. ரொம்ப அமைதியாக சுற்றி மரங்கள் நிறைந்து அழகாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்பவே ஆர்வமாக இருக்குது, அதோட ஒரு நாள் டைம் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இங்கே வாங்க. காலையில் வாங்க. இந்த கோயில், இந்த ராட்டனம், இந்த குதிரை சந்தை, மாட்டு சந்தை, ஆட்டு சந்தை, இது எல்லாத்தையும் பொறுமையாக ஒரு நாள் முழுவதும் சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலாம்.
முத்துக்குமார் நடராஜன் அவர்கள். வாழ்த்துக்கள் கண்ணா.
இப்போ பார்க்குறது வந்து அஸ்ஸாமி ஆடுகள். இது 2 அடி உயரம்தான் வளர்ந்துருக்கும். ஆடு சின்னதாக இருந்தாலும் 20-30 கிலோ வரும். இது வந்து 10,000த்துலேருந்து 15,000த்துக்குள்ளே வாங்க முடியும். குதிரைக்கு தேவையான எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். இங்கே பல கடைகள் இருக்குது. அதோடு இங்கே இந்த விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள், டிராக்டரு, இந்த உழுகிற மிஷினு, டிராக்டர் முதற்கொண்டு காட்சிக்கு வச்சுருக்காங்க. அதை வாங்குறவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே இங்கே பார்க்க முடியும். இங்கேருந்து நாம் கிளம்பிட்டோம்.